ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இரவு Dinner சாப்பிடுவதற்கு லிட்டில் இந்தியா போயிருந்தோம். Singapore இல் Chinese New Year, Christmas, Deepavali இந்த நேரங்களில் பார்த்திங்கன்னா நிறையா லைட்ஸ் போட்டு ஒரு மாதம் வரைக்கும் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி தான் தீபாவளி முடிஞ்சு இன்னுமே வந்து லைட்ஸ் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி போய் சாப்பிட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து குமார் மெஸ்ஸுன்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா, கோமலா விலாஸ்க்கு பக்கத்தில் நலன் இருக்குது பார்த்திங்களா, அந்த சந்தில் வந்து இடதுபுறமாக நம்ம வந்து வந்தோன்னா புதுசாக வந்து ஏ டு பி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே குமார் மெஸ் இருக்குது. இன்றைக்கி தான் வந்து நாங்களும் வந்து குமார் மெஸ்ஸில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்தோம். வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து என்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டா வந்து வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பெப்பர் Chicken அது வாங்கிட்டு Dosa வாங்கி வாங்கினோம். நாங்கள் வந்த டைம் வந்து எட்டு மணிக்கு மேலேனால கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. எப்பயுமே வந்து சாட்டர்டே Night வந்து கூட்டம் இருக்காது லிட்டில் இந்தியாவில். சண்டே வந்தீங்கன்னா உட்காரக்கூட இடம் இருக்காது. அந்த மாதிரி தான் வந்து லிட்டில் இந்தியாவில் வந்து எப்பயுமே வந்து கூட்டமாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் வந்து நிறையா பூஜை முறைகள் எல்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்து பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல நல்ல ஆன்மீக தகவல், பிளாக்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கேன்.